Praise the Lord. துக்கத்தின் காலங்கள். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீங்கள் துக்கப்பட்ட நாட்கள் முடிந்து போகும். நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்கள் முடிந்து போகும். இனி சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், மகிமையாயிருப்பார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். யோசுவா பத்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அப்போது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியனும் ச சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு ஒப்பு கொடுத்த அந்த நாளிலே சூரியனே சந்திரனே தரித்து நில்லுங்கள் என்று சொல்கிறான். ஜனங்கள் யுத்தம் செய்து முடியும் வரை சூரியனும் சந்திரனும் நின்றது. ஐந்து ராஜாக்கள் இவர்களுக்கு விரோதமாய் வந்தார்கள். பட்டணம் பெரிதாக இருக்கிறது என்று யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். துக்கத்தோடு காணப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு நித்திய மகிமையாய் இருந்து அவர்கள் துக்கத்தை மாற்றினார். ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரம் பதினோராம் வசனம். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. ஈசாக்கு வளர்ந்து பால் மறந்த அந்த நாளிலே ஆபிரகாம் விருந்து பண்ணுகிறான். ஆகாரின் மகன் இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணுகிறான். அதை சாராள் பார்த்து ஆபிரகாமிடம் இந்த அடிமை பெண்ணையும் அவன் மகனையும் வெளியே அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறார். அந்த காரியம் ஆபிரகாமுக்கு துக்கமாயிருந்தது. தேவன் சொல்கிறார், நான் அவளை ஒரு ஜாதியாக்குவேன் என்று சொல்லி ஆபிரகாமின் துக்கத்தை மாற்றினார். உங்கள் துக்கம் எதுவாக இருந்தாலும் உங்கள் துக்கத்தை மாற்றுவார். துக்கத்திலிருந்து சந்தோஷ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறியது. எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். ஆமான் யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று போட்ட சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது. அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. யோபு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யோபு சொல்கிறார், என் சஞ்சலம் நெருக்கப்பட்டு தராசிலே வைக்கப்பட்டால் கடற்கரை மணலை விட பாரமாயிருக்கும். அவ்வளவு நெருக்கம் யோபுவுக்கு. என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்கிறார். அவ்வளவு பெரிய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின தேவன், உங்கள் துக்கம் லேசானது, அதி சீக்கிரத்தில் நீங்கும். லேசான உபத்திரவம். உங்கள் துக்கம் கர்த்தருடைய பார்வையில் லேசானது. தாவீது சொல்கிறார், சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்பதாம் ஒன்பதாம் வசனம், துக்கத்தினால் என் கண்ணும் வயிறும் கருகி போயிற்று, நாள் முழுதும் துக்கத்தோடு திரிகிறேன் என்றும் என் துக்கம் எப்போது எனக்கு முன்பாக இருக்கிறது என்றும் சொல்கிறார். நான் ஏன் துக்கத்தோடு திரிய வேண்டும் என்று புலம்புகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
நான் மௌனமாகி ஊமையாய் இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் துக்கம் அதிகரித்தது, குறைந்த பாடில்லை என்று புலம்புகிறார். தாவீதைப் போல எப்போது துக்கத்தோடு இருக்கிறீர்களா? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு துக்கத்தோடு இருக்கிறீர்களா? தாவீதின் துக்கத்தை மாற்றின தேவன் உங்கள் துக்கத்தை மாற்றுவார். எரேமியா முப்பத்தோராம் அதிகாரம் பதிமூன்று வசனம் சொல்லியிருக்கிறபடி அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி உங்களை தேற்றுவார். உங்கள் சஞ்சலத்தை மாற்றி சந்தோஷப்படுத்துவார். இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்போதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாகவும் உங்களை மாற்றி உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமீன். Thank you Lord.